கேரள மாநிலம் திருச்சூர் மாவட்டத்தில் குருவாயூரில் உள்ள பார்த்தசாரதி கோவில் 2500 ஆண்டுகள் பழமையானது. ஸ்டேஷன்லேருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் ரொம்ப பக்கத்தில் இருக்குது. இங்கேருந்து அரை கிலோமீட்டர் தூரத்தில் குருவாயூரப்பன் கிருஷ்ணர் கோவில் இருக்குது. குருவாயூர் கோயிலுக்கு வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் இந்த கோயிலையும் பாருங்கள். இது மலபார் தேவஸ்தானத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ளது. கர்ப்பகிரகம் கருங்கல்லில் தேர் வடிவத்தில் தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. கர்ப்பகிரகத்தின் முன்பகுதியில் இரண்டு பக்கமும் வெள்ளை நிற குதிரைகள் தேரை இழுத்துச் செல்வது போல் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சிற்பத்தை வடிவமைத்தவர்கள் காஞ்சிபுரத்திலிருந்து சென்ற சிற்பிகள் என்பது தமிழர்களாகிய நமக்கு பெருமை சேர்ப்பதாகும். இந்த கோவிலில் உள்ள பார்த்தசாரதி பெருமாள் குருவாயூரப்பனின் அம்சமாகவே வீற்றிருக்கிறார். இந்த விக்கிரகத்தை இங்கு பிரதிஷ்டை செய்தவர் ஆதிசங்கரர். இந்த கோவிலுக்கு இவர் வரும்பொழுது பார்த்தசாரதி வேடத்தில் இவருக்கு கிருஷ்ணர் காட்சி தந்ததுனால தான் கண்ட அந்த வடிவத்தை பக்தர்களும் தரிசிக்கணும்னு விரும்பி இந்த வடிவத்தில் இங்கே பிரதிஷ்டை செய்தார். இங்கே நவகிரகம் இருக்குது. அப்புறமா ஆதிசங்கருக்கு தனி சன்னதி இருக்குது. இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்ட பெருமாள் நின்ற திருக்கோலத்தில் இடது கையில் சங்கும் பாஞ்சசன்யம், வலது கையில் சாட்டையோடையும் சிரித்த முகத்தோட காட்சி தரார். மகாபாரத காலத்தில் குந்தி தேவியார் பூஜித்த திருவடிவம் இது என்பது இந்த ஆலயத்திற்கு கூடுதல் சிறப்பு. இந்த கோவிலில் கணபதி சன்னதி உள்ளது. இங்கு தினமும் அதிகாலையில் கணபதி ஹோமம் செய்யப்படுறது. தென்கிழக்கில் நவகிரக சந்நிதியும் தென்மேற்கில் ஐயப்பனுக்கு சன்னதியும் இருக்குது. இவருக்கு நெய் அபிஷேகம் சிறப்பாக நடைபெறுகிறது. இங்கே ஆதிசங்கருக்காக சங்கர ஜெயந்தி மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மகாபாரத காவியத்தில் அர்ஜுனின் தேரோட்டியான பார்த்தசாரதி வடிவில் இங்கு கிருஷ்ணர் காட்சி தருகிறார். கோவில் கேரள பாணி கட்டடக்கலையில் அமைஞ்சிருக்கு. அழகான மர வேலைப்பாடுகள், அலங்கரிக்கப்பட்ட சிற்பங்கள்னு ரொம்ப அழகாக இருக்குது. கேரளாவில் உள்ள பெரும்பாலான கோவில்கள்லாம் நவகிரகங்கள் கிடையாது. ஆனால் இங்கு நவகிரகம் இருப்பது ஒரு சிறப்பு.